வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ணதந்திரம் கதையின் 30வது கதை பகுதி. இன்றோ பார்த்துட்டு கதைக்குள்ளே போகலாம். பண்டாரி அந்த புல்லாங்குழல் நிமித்தம் கண்ணமங்கலத்தை விட்டு புறப்பட்டு சென்றது ஊருக்குள்ளும் ஒரு பரபரப்பு செய்தியாக பரவ தொடங்கிவிட்டது. சாதாரணமாய் இப்படிப்பட்ட விஷயங்கள் மட்டும் உள்ளது உள்ளபடி பரவாது. அதனுடன் கை, கால், மூக்கு என்று பலவித கற்பனை விஷயங்களும் ஒட்ட வைக்கப்பட்டு அந்த விஷயம் ஒரு பூத வடிவம் எடுத்துவிடும். பண்டாரி வரையிலும் அப்படித்தான் ஆகிவிட்டது. அது புல்லாங்குழல் மட்டுமில்லையாம், அது ஒரு மந்திர கோலுமாம். அதை கொண்டு விஸ்வாமித்திரர் திரிசங்கு சொர்க்கத்தை படைத்தது மாதிரி புதிய உலகத்தையே படைக்க முடியுமாம். அது மட்டுமல்ல, அந்த புல்லாங்குழல் இசைக்கு கண்ணனே மயங்கி போய் நேரில் தோன்றுவானாம். இப்படி பற்பல செய்திகள், தெய்வீக விஷயங்கள் மாயா உலகில் எப்படி பார்க்கப்படும் என்பதற்கு ஒரு சான்று போல ஆகிவிட்டது அந்த விஷயம். பண்டாரியை தொடர்ந்து வேறு சிலரும் அந்த குழலை தேடிக்கொண்டு புறப்பட்டனர். அவர்களில் வழிப்பறி செய்யும் முத்துமாரி என்பவன் முதல் ஊர் தலையாரி ராஜமாணிக்க தண்டவராயன் வரை பலர் அடக்கம். மொத்தத்தில் புதையலை தேடுபவர்கள் போல அந்த புல்லாங்குழலை தேடிச் செல்ல தொடங்கிவிட்டனர். விபரீதமான இந்த போக்கு மன்னார் பக்கமும் திரும்பத் தொடங்கியதுதான் கொடுமை. மன்னாரின் சிறப்புக்கெல்லாம் கூட கண்ணன் அவனுக்கு கொடுத்த புல்லாங்குழலே காரணம். அதை பிடுங்கிவிட்டால் அவனும் ஒரு சாமானியப்பட்ட மனிதனாகி விடுவான் என்று சிலர் நினைத்தது பெரிய கொடுமை. சரி வாங்க, இப்ப கதைக்குள்ள போகலாம். செல்லப்பாவோட டைரியை படித்ததுக்கப்புறமா அந்த யக்ஞன் உடம்புல இந்த மச்சம் இருக்கா பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு ஷியாமலா ராகவ அனுப்பிவிட்டா. டாக்டர்கிட்ட பேசுனதுல இருந்து யக்ஞன் உடம்புல அப்படி ஒரு மச்சம் இருக்குன்றதும் கன்ஃபார்ம் ஆகுது. ரொம்பவுமே அதிர்ச்சியானவன் ஷியாமலாவை பார்க்க வர்றான். ஷியாமலா கிட்ட வந்தவன் டாக்டர் மூலமாக மச்சம் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆனது இல்லையா, அதை சொல்கிறான். சொன்னதும் இவளுக்கு பயங்கரமாக அழுக வருது. உன்னால் நம்ப முடியலைல்ல ஷியாமலான்னு கேட்குறதுக்கு, நம்ப முடியாதது மட்டுமா, ஜீரணிக்கவும் முடியலை அப்படின்னு அப்படியே கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கா. அடுத்து என்ன பண்ண போகிறேன்னு இவன் கேட்குறதுக்கு அவகிட்ட எந்த பதிலும் இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொல்கிறான். சரி ஷியாமலா, இப்போதைக்கு இந்த விஷயம் உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும், மாஸ்டருக்கு கூட தெரிய வேணாம். ஏன்னா இந்த விஷயங்கள் தெரிய வந்தால் இறந்து போனவனுடைய அப்பாவை பற்றி எல்லாரும் தப்பாக நினைக்க தோணும் அப்படின்றதுக்கு ஷியாமலா என்ன சொல்கிறான்னா, அடுத்தவங்க நினைக்கிறத விடு, எனக்கே இப்போ அப்படி தானே நினைக்க தோணுது. ஆல்ரெடி என்னுடைய பிறப்பில் ஒரு மர்மம் இருக்குது, இதில் இது அடுத்த மர்மம். இந்த மாதிரி மர்மங்களில் மாட்டிக்கிறதுக்காகவா நான் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த ஊருக்கு வந்தேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி பேசுகிறா ஷியாமலா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில ஷியாமலா. அழகான கிராமம், நிறைய மியூசிக் நோட்ஸ் எல்லாம் போட்டு வெளிநாட்டுக்காரனை எல்லாம் மிரள வைக்க போகிறேன்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுலேருந்து மாயம் மர்மம் அது இதுன்னு சுற்றிக்கிட்டு இருக்கேன். போதா குறைக்கு பரண் மேலே ஏறி பழைய ரகசியங்களையும் வெளியில் கொண்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இப்படி ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தமிழழகன் கண்ணு முழிச்சிட்டான் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணவும் ரெண்டு பேரும் அவனை பார்க்குறதுக்காக புறப்படுறாங்க. ஷியாமலா போகிறா. ராகவ் திரும்பி நடந்து போக போகிறப்ப அவன் முதுகில் யாரோ கை வைக்கிறாங்க. யாருன்னு திரும்பி பார்த்தா பைராகி.
இவனையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. பரன் மேலே ஏறி எல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் என்ன பார்க்க வராமல் இங்கே என்ன பண்ணுறான்னு கேட்குறதுக்கு இவன் அது அதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான். பேசாமல் இப்போ ஏன் கூட வா. புருவமைக்கு வேர்வை ஒரு யமன்கிறது தெரிஞ்சிருந்தும் உன் புருவத்தில் மைய பூசி அனுப்புனது ஏன் தப்பு? பைராகி, நானும் ஷியாமலாவுமே கூட உங்களை பார்க்க வரதா தான் இருந்தோம். அதுக்குள்ளே இங்கே புதுசு புதுசாக பல திருப்பங்கள். குறிப்பாக ஷியாமலாவோட நிலைமை இப்போ ரொம்ப பரிதாபமாக இருக்கிறதால. அவள் நிலைமை என்ன பரிதாபம்? பெரிய பரிதாபமே இங்கே நான் தான். நீ எதுவுமே பேசாமல் இப்போ என் கூட வர்ற. பைராகி அப்படின்னு ஏதோ சொல்ல வரான். அவர் அப்படின்னு ஒரு அதட்டவும் அவர் கூடவே அந்த பக்கம் போகிறான். அது என்ன மாயமோ, அங்கே நிறைய பேர் நடந்துக்கிட்டு இருந்தப்ப கூட இவங்க ரெண்டு பேரை மட்டும் யாருமே பார்க்கல. இங்கிட்ட ஹாஸ்பிட்டலில் தமிழழகனுக்கு டிப்ஸ் ஏறிட்டுருக்கு. அவனும் கண்ணு முழிச்சிட்டான். கண்ணு முழிச்சதுமே பதட்டமாக சில வார்த்தைகள் பேசியிருந்திருப்பான். ஆனால் இப்போ எதுவுமே பேசாமல் அப்படியே வெறிச்சபடி இருக்கான். ருத்ராவும் பக்கத்தில் வந்து தூண்டி விடுறாரு. தமிழ், இப்போ நீ நல்லா ஆயிட்ட, கமான், நீ என்ன சொல்ல நினைக்கிறியோ சொல்லுன்றாரு. ஆனால் அவன் பதிலுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கவே இல்லை. முதல்ல எப்படி முறைச்சிக்கிட்டு இருந்தானோ அதே மாதிரியே முறைச்சிக்கிட்டு இருக்கான். டாக்டரும் பேசி பார்க்குறாரு. தமிழழகன், உங்களுக்கு இப்போ எதுவுமே இல்லை, நீங்கள் தைரியமாக பேசுங்க, இல்லை உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. ஆனால் அவன் எதுவும் ரியாக்ட் பண்ணலை. ஷியாமலாவை பார்த்து ருத்ரா கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன்னதும் இவனும் ஷியர்னு சொல்லிட்டு அவன் பக்கத்தில் வந்து அவனுடைய கையை பிடிச்சிக்கிட்டு தமிழ் என்ன தெரியுதா அப்படின்னு கேட்கவும் இவன் அவ பக்கம் திரும்புகிறான். அவகிட்ட ஏதோ பேச ட்ரை பண்ணுறான். ஆனால் அவனால் பேச முடியலை. இந்த பக்கம் ருத்ராவுக்கு அவன் ரியாக்ட் பண்ணுறதை பார்த்துட்டு ஒரு நம்பிக்கை வருது. கமான் பேசுங்க அப்படின்னு கத்துறாரு. அவன் நாக்கை மடக்கி என்னால் பேச முடியலை அப்படின்றத சமிக்ஞையாக காட்டுறான். பேச முடியலையா, என்னப்பா நீ இப்போ கூட பேசுனியே அப்படின்றாரு ருத்ரா. ஆனால் அவன் இல்லை பேச முடியலை என்னால் அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கான். என்ன டாக்டர், என்ன நடக்குதுங்க, நீங்கள் ட்ரிப்ஸ் கொடுத்ததால ஏதாவது கோளாறா அப்படின்னு இவர் பதட்டமாக பேச ஆரம்பிக்கிறாரு. இல்லை சார், அதனால தான் இவர் இவ்வளோ தூரம் செயல்பட முடியுதுன்றாரு டாக்டரும். சரி கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பார்ப்போம் அப்படின்னு இப்போ தற்காலிகமாக ஒரு கேப் விட்டுட்டு இவங்கெல்லாம் வெளியில் வராங்க. வெளியில் வந்ததும் மாஸ்டர் ஷியாமலா கிட்ட ராகவ் எங்கம்மான்னு கேட்கவும் தான் இவளுக்கு ராகவ் ஞாபகமே வருது. நாலா பக்கமும் பார்க்குறா. இப்போ ஏன் கூட தான் இருந்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பார்க்குறா. வெளியில் வந்து பார்த்தா வெளியிலையும் காணோம். இவன் எப்படி இங்கே இருக்க முடியும், அவன் தான் பைராகியோட போயிட்டானே. யாதவகிரி மலை குன்று புன்னை மரத்து நிழல் பகுதி. மல்லாந்து படுத்திருக்காரு பைராகி. பக்கத்திலேயே ரொம்ப பணிவா சிஷ்யன் மாதிரி இருக்கான் ராகவ். நீ இப்போ நேராக செல்லப்பாவோட அகத்துக்கு போய் அந்த பரன் மேலே இருக்கும் அத்தனை சமாச்சாரங்களையும் நீ எடுத்துட்டு வர. தைரியமாக போ. உன் சிரசு, புருவம், பாதம்னு எல்லா இடத்துலையும் இப்போ நான் அஞ்சனம் தடவி இருக்கேன். உன்னை முதல்ல யாரும் பார்க்க மாட்டா. நாள் தவறாமல் 1008 காயத்ரியும் எப்பவும் நாம பாராயணமும் பண்ணுற ஒருத்தனால் மட்டும்தான் உன்னை பார்க்க முடியும். அப்படியே பார்த்தாலும் அவன் உன்னை பற்றி பெருசாக நினைக்க மாட்டான். நீ சுதந்திரமாக எங்கேயும் போகலாம் வரலாம். ஆனால் 13 நாளிகைக்கு தான் இந்த அஞ்சனக்கட்டு வேலை செய்யும். அதுக்குள்ளார உன்னை கொண்டு நான் பல காரியங்களை முடிச்சுக்கணும். உனக்கு பூணூல் போட்டு பிரம்மோபதேசம் ஆயிடுத்து தானே? ஆயிடுச்சு சாமி. உன் குருநாதர்கிட்ட உனக்கு சமஸ்காரம் ஆயிடுத்தா? ஆயிடுத்து. எங்க உன் தோலை காட்டினதும் அவனுடைய தோலை பார்க்குறாரு. ரெண்டு பக்கமும் சங்கு சக்கர முத்திரை இருக்கு. சபாஷ், உன் கையில் கருட ரேகையும் இருக்கு.
இப்போ உனக்கு நான் விஷயத்தை சொல்கிறேன் கேட்டுக்கோ. உனக்கும் அந்த பொண்ணு ஷியாமலாவுக்கும் கண்ணமங்கலம் போகணுங்கிற எண்ணத்தை உருவாக்கினதே நான் தான். மியூசிக்காக நீங்கள் இங்கே வர்றதா நினச்சிருக்கலாம், ஆனால் அது உங்கள் அறிவு காரணம். அசல் காரணம் நானும் நான் ஜபிச்ச ஜபமும் தான். நீங்கள் வரவும் நான் அடுத்தடுத்து சில காரியங்களை செய்தேன். எதுவும் துளி கூட பேசகலை. ஒரே ஒரு விஷயம் மட்டும் கை கூடாமல் தப்பாக முடிய பார்த்தது. அதை நான் இந்த நிமிஷம் வரை கட்டி போட்டிருக்கேன். இப்போ கூட உன்னை தேடி ஆஸ்பத்திரிக்கு வந்தப்போ அந்த தமிழழகனுக்கு அஞ்சனை பூசி கட்டு போட்டுட்டு தான் வந்தேன். நீயும் மற்றவாளும் அங்கே பேசுனது நடந்துட்டது எல்லாத்தையும் கூடவே இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். என்னையும் அஞ்சனம் தான் காப்பாத்தின்னு இருக்கு. போகட்டும், போய் வேகமாக அதை எடுத்துட்டு வா, சீக்கிரம் அப்படின்னு இவர் அதட்டவும் ஏதோ ரேஸ் குதிரை வேகமாக போகிற மாதிரி இவனும் வேலையை செய்ய ஆரம்பிக்கிறான். ஷியாமலாவும் மாஸ்டரும் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்கல்ல, ஹாஸ்பிட்டலில் ராகவை தேடி பார்த்துட்டு அவன் எங்கேயும் காணுனதும் இவ்வளோ நேரம் இங்கே தானே இருந்தான் அப்படின்னு அவனுடைய மொபைலுக்கு கால் பண்ணால் அது ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. எங்கே மாஸ்டர் போயிருப்பான் இவன் அப்படின்றதுக்கு மாஸ்டர் சொல்கிறாரு, ஒருவேளை உன் வீட்டுக்கு போயிருப்பான் போல், நீ எதுக்கும் உன் வீட்டு லேண்ட்லைனுக்கு ட்ரை பண்ண அப்படின்னதும் இவளும் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறா. செல்லப்பாவுக்கு மூணாவது நாள் காரியம் நடந்துட்டுருக்கு. அதனால வேத பிராமணர்கள் வந்திருப்பாங்க. ஃபோன் பக்கத்தில் உட்காந்துருந்தவரும் ஒரு வேத பிராமணர் தான். பைராகி ராகவ் கிட்ட சொல்லியிருப்பார்ல,
தினமும் 1008 காயத்ரி சொல்லி
ராமா கிருஷ்ணான்னு யார் எப்போதும் நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க கண்ணுக்கு மட்டும்தான் படுவேன்னு. இப்போ ஃபோன் பக்கத்தில் உட்காந்துருந்தவரும் நிதமும் 1000 காயத்ரி சொல்லி ராமா கிருஷ்ணான்னு ஜபிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர் தான். அவர் தான் ஃபோன் எடுக்கிறாரு. யார் வேணும்? நான் ஷியாமலா பேசுகிறேன். நீங்கள் யார் பேசுகிறீங்க? நான் அடியன் பத்மாச்சாரி பேசுகிறேன். ஷியாமலானா யார்? செல்லப்பாவோட பொண்ணா? ஆமாம் மாமா, கோமலா மாமி இருந்தால் செத்த கூப்பிடுங்களேன். ஹாலில் நான் தான் உட்காந்துட்டு இருக்கேன். கோமலா சமையல் கட்டில் இருக்கணும். ஏதாவது முக்கியமான விஷயமாமா? ஆமாம் மாமா, அந்த ராகவ்னு என் கூட சென்னையிலேருந்து வந்த என்னோடய ஃப்ரெண்டு இருக்கானா மாமா? இவ கேட்குற அதே நேரம்தான் ஓலைச்சுவடிகள் அப்படியே மூட்டை மாதிரி கட்டிக்கிட்டு மாடிப்படியிலேருந்து இறங்கி வரான் ராகவ். இவரும் பார்த்துடுறாரு. ஆமாம்மா, அந்த தம்பி பெருசாக ஒரு மூட்டையை தோளில் சுமந்துட்டு மாடியிலேருந்து இறங்கி வெளியில் போயின்னு இருக்கான். மூட்டையா? என்ன மூட்டை? அது யாருக்கு தெரியும், பழைய பேப்பர்காரன் தோளில் சுமந்துட்டு வர்ற மாதிரியே இருக்குது. இவர் இப்படி பதில் சொல்லவும் ஷியாமலா ஒரு மாதிரி திடுக்கிட்டு போயிடுறா. மூட்டையோட இவன் எங்கே போகிறான், மூட்டைக்குள்ளே என்ன இருக்க முடியும் அப்படின்னு இவளுக்கு கேள்விகள் வேறு வந்துக்கிட்டே இருக்குது. ஃபோனை கட் பண்ணிடுறான். மாஸ்டர், ராகவ் வீட்டில் தான் இருக்கான், தோளில் ஒரு மூட்டையோட எங்கேயோ போயிட்டுருக்கானா. மூட்டையோடவா? ஆச்சரியமா இருக்கே அப்படின்றாரு அவரும். இவங்க ரெண்டு பேரும் ராகவ் பைராகியை பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து ராகவை பார்த்துருவாங்களா, இல்லை ராகவ் அந்த ஓலைச்சுவடிகளை கொண்டு போயிட்டு பைராகி கிட்ட கொடுக்க போறானா, என்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.